பாருங்க எவ்வளோ ஒட்டி ஓரா.
ஒட்டி இப்போ 120 ரூபா போகுது கிலோ.
120 ரூபா. நல்லா குறைஞ்சிட்டு.
120 ரூபா.
அதுவும் பாஷையூர் மீன்னா சொல்ல தேவையில்லை, எல்லா இடமே ஓடி வருவா.
ஆ ரைட்
இந்த டைம்ல சாப்பிட்டா சரி ஒழிய வேற டைம்ல சாப்பிடலாம்.
சரி சரி சரி. எல்லாம் பிள்ளை
இன்னும் ஒரு 2 நாளைக்கு தான் இந்த.
சும்மா
மேலே இந்த காத்து கொஞ்சம் சீருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் படும்.
2 கிலோ 400 ரூபா. 250.
மற்ற ஆள் 3000 எவ்வளோ 1500 ரூபா.
ரைட்டு. ஒட்டி எல்லாமே சரியான மேலே 100 ரூபா 150 தான் போகுது.
லீலாவும் புதன் 1000.
என்ன விலை? 1000 ரூபா. அது மாதிரி எங்கால நிறைய பேர் இருக்குன்னா அப்படி நீங்கள்
இது வந்து இப்போ ஒரு கிலோ 1000 ரூபாய் கிட்ட முடியும்.
இது பண்டத்துக்கு போகுது.
பண்டு தெரியும். பாசையூர் மீன் வந்து டேஸ்ட் கூட உண்டாக விரும்பி வாரவேல் என்னத்துக்காண்டி? வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் பாசையூரில் பாசையூர் மீன் சந்தையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய புயலுக்கு புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டி ஓரா எல்லாமே நல்ல மலிவாக போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒட்டி வந்து கிலோ 150 ரூபாய் கூடி வாங்கலாம். அதே மாதிரி ஓரா பார்த்தீங்கன்னா 550 600 ரூபாய்க்கெல்லாம் ஓரா வாங்கலாம். அவ்வளோ மலிவாக இருக்க முடியாது பார்த்தீங்கன்னா. ஆனால் என்ன மாதிரி இன்றைக்கு எல்லாம் ஒட்டி ஓரெல்லாம் காடு மலிவாக இருக்குது.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி போகுது விலையில்?
எங்களை பாஷையூர் சந்தையில் இன்றைக்கு மீன்கள் மிக மலிவு.
என்ன மாதிரி ஒட்டி ஓரா என்ன விலை போகுது?
ஒட்டி 100 ரூபா. எங்களை வெளிநாட்டிலேருந்து வந்த உறவினர் இப்போ காய்ப்பார் உங்களுக்காண்டி அவரை ஒரு இதில் அணைஞ்சு கொண்டு
எல்லா இடத்தையும் விட பாசையூர் மீன் வந்து டேஸ்ட் கூட உண்டாக விரும்பி வாரவேல் என்னத்துக்காண்டி?
அது என்ன தேவையான நான் உயிரோடு அப்படியே கொண்டாடுறேன். ரெண்டாம் கமாயிருக்க துடிச்சு கொண்டு.
அதான்
எங்களை மீனை வந்து அதில் போட்டால் என்ன துடிச்சு கொண்டாந்து இருக்கும்.
ஆ
ஆனால் வேறு இடத்து மீன் வந்து வளைஞ்சு போய் மற்றபடி தான் கிடக்கும். எங்களை மீன் பின்னர் 4 மணி விட்டா கிடக்கும்.
எப்படி கண்டை மீன் விலையில எப்படி கண்டை?
இன்றைக்கு மீன் மிக மலிவு. ஒரு குறைஞ்சது ஒரு 80 ரூபா 90 ரூபாய்க்கெல்லாம் மீன் கொடுக்குறான். இன்றைக்கு இப்போ பல மக்கள் ஓடி வந்துக்கிறா பல மீன்களை பற்றி. அதுவும் பாஷையூர் மீனுன்னா சொல்ல தேவையில்லை, எல்லா இடமே ஓடி வருவா. சந்தையை பார்த்தோன்னே வருவாங்க. இல்லை சில சில இடங்கள்ல போனா பாஷையூர்ண்டா தொடர்ச்சியாக வருவா.
நாளை நாள் வித்தியாசம் இல்லை.
ஓ நாளைக்கு நாள் வித்தியாசம் இல்லை.
இன்றைக்கு ஒட்டி ஓரா வந்து நல்ல கடுமலிவு.
ஓ இன்றைக்கு கடுமலிவு.
ஒட்டி என்ன விலை?
இன்றைக்கு ஒரு 100 ரூபா கிலோ, ஒரு 150 ரூபா, பாறை ஒரு 300 ரூபா அப்படி
ஓரா பாறை எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு இப்படி வேண்டியது இன்றைக்கு.
வாங்கி ஒரு இடத்துலையும் வாங்கிடலாம்,
அதுதான்
மறு இதே ஒரு 4-5 நாளைக்கு முதல்ல விலை கூட.
ஒரு இடத்துலையும் வாங்கி என்னவோ இதே இதில் ஒரு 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 கிழமைக்கு வந்து மிக விலை கூட.
விலை
விலை கூட சனம் வந்து பார்த்தோன்னே பார்க்கும். இன்றைக்கு எங்களை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சி மாதிரி நல்ல ஒரு சந்தோஷம். ஆனால் புசல் வந்த நாடி எங்களை ஊரில் ஒரு இது தாக்கங்கள் ஒன்றும் இல்லை.
வெள்ளம் பறையில பெருசாங்க.
வெள்ளங்கள் எங்களை இடத்துல இல்லை.
இங்கே கொஞ்சம்.
எங்களை பாசூரில் வந்து வெள்ளங்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் வந்து கடலோட காணுகள் கட்டி ஒழுங்கான நிலையில் எங்களை மாநகர எல்லாம் பார்த்துருக்கு. நல்ல நிலையாக நாங்கள் இருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து பெட்டிக்காரெல்லாம் வந்து இங்கே வந்து கார் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் என்ன சந்தை கொண்டு வரீங்கண்ணா?
இது பண்டத்துக்கு போகுது.
பண்டு தெரியும். இங்கே வந்து அண்ணா இங்கே வந்து எடுக்கிறீங்க வளமையா?
எல்லாரும் நாங்கள் போறோம். நாங்கள் பருத்துறையில இருந்து
ஆ ரைட். பாத்தீங்களா? ஆ மீன் கொட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பெட்டிக்கார எல்லாருமே வந்து மீன் பண்ணிட்டு போயினோம். பாருங்க பாசூர் சந்தையில் எவ்வளோ ஆக்கணும்னு சொல்லி சும்மா தோட்டம் உங்கள்ட்ட வாரம் உங்கள்ட்ட வர போகிறோம். ரைட். அந்த மாதிரி ஓரா மல்லி இன்றைக்கு. ஓரா வந்து 600 ரூபா கிலோ. காட்டுக்கு ஓரா வர்ற கூட என்ன என்ன இல்லை? ஒட்டி வந்து கிலோ 200. இது என்ன இல்லை? 1000. அது மாதிரி இறால் இருக்கு. இறால் இறால் 2000 ரூபா. கனவை இறால் கனவை 2000 ரூபா. நம்ம சொல்ல போனால் ஓரா நல்ல மலிவாக இருக்கு. 600 ரூபா, ஒட்டி 200 ரூபா அப்படி நல்ல மலிவாக இது ஒன்று.
2200, 2200, 2200, 2300, 2300, 2300, 2400, 500, 2500, 2500, 2500, அக்கா நில்லுங்க. 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500.
இறால் கனவை எல்லாமே 2600 ரூபாய் கொடுத்துருக்கு. இதில் உள்ள இவ்வளோ மீன் வந்து 500 ரூபாயா. ஒட்டி வந்து 500.
ஓரா கிலோ 800 ரூபா, ஓரா 700 ரூபா, 800 ரூபா கிலோ. நல்லா இந்த காற்றுல ஓரா வட்டால நல்லா வளைஞ்சிருக்கு.
என்ன வியாபாரத்துக்கு இல்லை பெருசா. ரோட்டில் அடுக்க என்ன Jaffna Bala வந்து
ஓ இதை ஒட்டினா ஏற்ற வரீங்களா? ஏற்றவோ இல்லை பாருங்க, அவ்வளோ ஒட்டி ஓராலாம் இருக்குன்னு சொல்லி இங்கே அங்கே ஓரா போடு படுது, இங்கே ஒட்டி இருக்குது. எல்லாமே நிறைய காற்று படுறபடியாக அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ண போயிடும் போல எல்லாம்.
ஒரு 650 ரூபா.
இதுல பாருங்க, ஓரா எல்லாம் சும்மா அப்படியே அவ்வளோ ஓரான்னு சொல்லி ஒட்டிய பாருங்க. அவ்வளோ நீங்க மலை போல் குவிந்த மீன்கள்னு சொல்லலாம். அப்படியே அந்த அளவுக்கு இங்க இது வந்து ஒரு ஓரா தான், வந்து புள்ளி ஓரான்னு சொல்றது. பாருங்க, பாருங்க எவ்வளோ ஒட்டி ஓரா. என்ன ஒட்டி ஓராண்ணா? ஒட்டி என்ன
ஒட்டி ஒட்டி
என்ன ஒட்டி என்ன போகுது இப்போ?
ஒட்டி இப்போ 120 ரூபா போகுது கிலோ.
120 ரூபா. நல்லா குறைஞ்சிட்டு.
120 ரூபா. ஓ, மற்ற நாள் 1500 1500 ரூபா போடுற ஒட்டி இன்றைய 120 ரூபா போகுது.
ஆ ஆ ஆ ரைட், ஓகே, நன்றி ப்ரோ. பாருங்க, இங்கே வந்து ஒட்டி ஒட்டியாக வந்து வாங்கி கொண்டிருக்கு.
எல்லாம் இன்றைக்கு எல்லாம் இன்றைக்கு மந்தமாக போட்டுது.
ஆ வளமே எவ்வளோ போகிறது?
வளமையா கிலோ 1200 ரூபா 300 ரூபா போகும், 500 ரூபாயும் போகும்.
இன்றைக்கு வந்து 150 ரூபா.
இன்றைக்கு 130 ரூபா 20 ரூபா.
ரைட் ரைட் ரைட். அவ்வளோ மலியா பாருங்க, 10 மடங்கு விலை குறைஞ்சிருக்கேன்.
ஓ,
நல்ல காத்தால நல்ல மீன் போறேண்ணே.
மீன் கணக்க வருது. எல்லாத்தாலும் மீன் வருது.
ஓரா நில போகுது.
ஒரு 500 ரூபா போகும் கிலோ.
ரைட்டு, நல்ல மலிவு என்ன?
நல்ல மாதிரி இல்லைன்னா ஒரு 1300 ரூபா போகும் கிலோ.
ஆ சரி. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியுங்களா? ஏற்றுமதிக்கோ ஏற்ற போகிறீங்க?
இதே ஓ Cooler cooler.
ஆ கூட ஓகே ஓகே, சரி சரி ஓகே. பாருங்க, ஃபுல்லாக ஒட்டி தான் இருக்கு. இதுக்கே ஒட்டி தானேண்ணா? ஒட்டி தான் வந்து அப்படியே என்ன மாதிரி அன்றைக்கு சந்தையில எல்லாம் மீனெல்லாம் மலிவு போல?
ஓ மலிவு.
என்ன மாதிரி ஓரா என்ன ஒட்டிலாம் என்ன விலை?
ஒட்டி என்ன பல மாதிரி போகுது.
ஆ
பாசூரில் கொஞ்சம் இதாக தான் போகும், கொஞ்சம் விலை தான். 200 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி போகுது.
ரைட். ஓரா
ஓரான்னா 650 700.
ரைட். அண்ணா மீன் ஜாம் சேர்றீங்களா? கூலர் எடுத்து சேர்றீங்களா?
ஓ நான் வாகனத்தில்
அவ என்ன வேண்டாம் நல்ல மலிவு அன்றைக்கு
ரெண்டு மேலே இந்த காற்று கொஞ்சம் சீருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பாடும், அதுக்கு பிறகு இல்லையா தான்.
காத்து நல்லா படம் ஒட்டி ஓரா. இது என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து பாறை என்ன பாறைக்குட்டி,
ஆ என்ன விலை?
பாறைக்குட்டி 650 ரூபா போகுது.
ஓகே அண்ணா, எவ்வளோ மீன் ஜாம் செய்றீங்க?
நான் இப்போ ஒரு 6 வருஷம் வச்சுக்கிறேன்.
சரி சரி. அண்ணா என்ன பேர்?
தாஸ்.
ஓகே சந்திப்பா. எல்லாம் ஒட்டி தானே?
ஒட்டி ஓரா எல்லாம் இது ஒட்டியாத ஓராவா?
ஒட்டி ஓரா. ம் ஓ பாருங்க எவ்வளோ ஒட்டி ஓரான்னு சொல்லி நல்லா காற்றுக்கு வந்து நல்லா ஒட்டி ஓரா வர்றபடியாக நிறைய ஒட்டி ஓரா வாட்டர் இருக்கு. இது வந்து கூலிங் போட போட முடியும். அது கூலிங் போகுது அப்படியே இங்கே ஏற்றி கூலருக்கு போகுது. ஊரா பாருங்க இவ்வளோ ஊரான்னு சொல்லி.
ஒரு அண்டைக்கு 600 ரூபா போகுது கிலோ. பெரிய ஓரா இதெல்லாம் கிலோ 250 ரூபா.
இது என்ன மீன்? இதெல்லாம் ஃபுல்லா என்ன மீன் இது?
இது சிறையா?
சிறையா 250 ரூபா. மற்றது
அது ஒட்டி வந்து 100 ரூபா போகுது கிலோ. 100 ரூபா 150 ரூபா போகுது.
ஒட்டி 100 ரூபா. நல்ல என்னதுக்காண்டி புயலுக்காண்டி நல்ல மாதிரியா இருக்கும்.
இந்த குளிர் காத்துக்காண்டி தான் அந்த ஒட்டி முறை மரம்.
காற்றுக்கு வர்ற உடனே.
அதுக்கு பிறகு வராது. இந்த டைம்ல சாப்பிட்டா சரி ஒழிய வேற டைம்ல சாப்பிடலாம்.
ஆ ரைட்.
அது
சரி சரி சரி. எல்லாம் பிள்ளை
இன்னும் ஒரு 2 நாளைக்கு தான் இந்த மீன் வரும்.
ரைட்.
மற்றபடி இந்த மீன் வாரத்துக்கு கஷ்டம்.
இறால் குறைய இறால் என்ன விலை?
இறால் கொஞ்சம் மறியல, கொம்பனிக்கு போறதால இறால் மறியல, பாறை எல்லாம் கொம்பனிக்கு போறதால அது பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
சில மீன்கள் மட்டும்தான் மறிவு, அதை ஒட்டி ஓரா மட்டும்தான் மறிவாகிறது.
ஒட்டி ரூபா மட்டும் கடை மலிவாக இருக்கும் என்ன? ஓகே ஓகேண்ணா.
ஓகே, thank you.
அண்ணாட பேர் என்ன?
ஜீன்சன் ரெண்டு பேர்.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷமா செய்றேன்.
சரி அண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
பார்த்தீங்கன்னா அண்ணா சொன்ன மாதிரி ஒட்டி எல்லாமே சரியான மாதிரி 100 ரூபா 150 தான் போகுது. பெரிய ஓரா வந்து 550 ரூபா. அது வந்து அப்படியே எல்லாமே கூலருக்கு ஏற்று கொண்டு வைக்கணும். அப்படியே ஜோரத்தை பாருங்க, ஒட்டி இல்லாமல் சூப்பர் மாதிரி சும்மா இருக்கும்.
நீங்க நைட் எடுத்து போட்டது
நான் போயிடல நேற்று தான் பாரு. நேற்று தேடலாம் தேடலாம் தேடலாம். என்ன மாதிரி ஒரு என்ன விலை போகுது?
ஒரு கிலோ 500 ரூபா முடிய போகுது.
ஒரு 500 ரூபா. இது என்ன மீன் அண்ணா?
இது சின்னட்டி பாறை உச்சக்கண்ணி சொல்றது.
என்ன விலை?
இது வந்து இப்போ ஒரு கிலோ 1000 ரூபா கிட்ட முடியுது. ஒட்டியல் கிலோ 300 ரூபா 400 ரூபா போகுது. பெரிய ஒட்டி 400 ரூபா, சின்ன ஒட்டி 150 ரூபா.
நல்ல மாதிரி ஒட்டி ரைட்டு.
பிளமீன் பிளமீன் ஒரு சைஸுக்கு தான்.
என்ன விலை?
இது 2000, இது 1500.
ரைட்டு.
பாறை கிடக்கு 2000, 1500.
முரல் முரல்
முரல் மட்டும் 1000 ரூபா.
ஒட்டி ஒரு நல்ல மலிவு.
ஒட்டியோரா இல்லை மேடம்.
காத்துக்கு பாடுற கூட ஆகும்.
காற்று படுற காற்று மழைக்கு ஒட்டியோரா தான் பெருக்கும்.
என்ன பேர் உங்களுக்கு?
விதி
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
நான் 5 வருஷம் அதுக்கு பழத்தோடு செய்யறேன்.
ரைட். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா ஒட்டி ஓரா வந்து நல்ல குப்பை மலிவு பாருங்கடா.
ஒரு 1000 ரூபா 1000.
ஒரு என்ன எவ்வளோ? ஒரு என்ன விலை?
600 ரூபா படி கொடுத்து நான்
ஆ ஆ இது என்ன மீன்? என்ன விலை? பூச்சல் என்ன விலை? 2000 ரூபா. நல்லா முரல் நல்லா பெரிய மீன் இருக்கு. அப்படியே நல்லா திருக்கை இருக்கு. திருக்கை ஒட்டியும் இருக்குதுல.
நொட்டிக்க போனா பாறை எடுத்து பாறையும் கிடக்க முடியும். என்ன பாறை வருவோமா தம்பி?
பாறை
நகர இல்லை, வெள்ளன கிழக்கன் கிடந்தோம்.
இதை பார்த்து நீங்கள் அப்படியே வந்து மீன் பண்ணி போட்டு இதில் வந்து நிறைய ஆட்கள் வெட்டுறாங்க இருக்கணும். அவையில கொடுத்து அப்படியே வெட்டி வாங்கிட்டு போகலாம். அது மாதிரி எங்கால நிறைய பேர் இருக்குன்னா அப்படி நீங்கள் வந்து வெட்டி வாங்கிட்டு போகலாம். ஓ ஓ என்ன மீன்? கிளி மீன்.
4 ஊரா இருக்கு. இவ்வளோ வந்து 1200 ரூபா. அந்த புயலுக்கு பிறகு வந்து ஒட்டி ஊரா வந்து நல்ல மலிவு. பார்த்தீங்கன்னா புயலுக்கு பிறகு ஒட்டி ஊரா நல்ல மலிவு. இது என்ன மீன் ஐயா?
இது கரும்பு முரல் திரளி.
என்ன விலை?
அது வந்து மற்ற ஆளாண்டு 1000 1200 போகும். இப்போ ரெண்டு மீனும் 1400 ரூபா.
ரைட்.
இது பாறை.
என்ன விலை?
இது அப்போ 1500 அப்படியே பாறை 10 9 பாறை கிடக்காது.
ரைட். இதுவும் நீங்கள் கரும்பு தானே?
இது செவுள விளை மீன்.
இது செவ்வளோ விலை. இது என்ன விலை?
அது ஒரு 1200 ரூபா.
ரைட் ரைட். உங்களுக்கு இது என்ன விலை?
இது பூச்சல், அது 500 ரூபா. 3 விளை மீன் 1700 2000 இருந்தாக்கு மேலே போகும்.
500 ரூபா. பாறை என்ன விலை?
இது 1500 கொடுக்கும் இன்றைக்கு.
ரைட். இங்கே இது
இது ரெண்டும் 500 ரூபா.
ரைட். என்ன சரியா என்ன விலை?
இது சிறையா சிறையா ரெண்டு மூன்றும் 1000 ரூபா.
3000 ரூபா. இன்றைய பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே மேலே ஒட்டியூரா வந்து நல்ல மலிவு.
அந்த விளை மீன் ஆயிரத்தி மற்ற ஆள் 3000 விளை மீன் 1500 ரூபா.
Right right. என்னதுக்கான இவ்வளோ மலிவாக இன்றைக்கு?
இன்றைக்கு 2 3 நாள் இன்றைக்கு மீன் பரவடியாக வரும்.
புயல் காத்துக்கு பிறகு.
ஓ நாளைக்கு சில நாளைக்கு இல்லாமல் போகும், நாளைக்கு குறைஞ்சிடும்.
ரைட் ரைட் ரைட். ஆமாம், என்ன விலை ஓரா?
ஒரு 1200.
இவ்வளோ என்ன? 1200 ரூபா.
இது இவ்வளவு 1000. இது 400 ரூபா. ஒட்டி மலிவு தானே, ஒட்டி 400.
ஒட்டி மலிவு 400 ரூபா.
இது சீலாவும் புரல்.
என்ன விலை?
இது 1000.
1000 ரூபா.
இது பாறை பாறை 1000, 1200, அது 800.
பாறை என்ன விலை? சரி.
சிறையாவா
முன்ன எல்லா மீனுமே மலிவு. சொல்லப்போனால் ஒட்டியோட கடும் மலிவு.
ஒட்டு தான் கடினம். அது 2-3 நாளைக்கு அந்த இதோட காற்று மழையோட வந்து.
காத்தோட வாரவாடியா பெரிய திருக்கை ஒன்று இருக்கு வித்தியாசமானது. என்ன இருக்கு இது? திருக்கையில் 15 ரூபாயா. இது வந்து 4000 ரூபா. அது மாதிரி இங்கே ஓரா இருக்கு. ஓரா என்ன விலை? ஓரா 800 ரூபா. ஒட்டி ஒட்டி வந்து 200 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டி ஓரா தான் நல்ல கடுமலி. அங்கே வாதரிமாங்க ஒட்டி ஓரா கடுமலி. அங்கே வந்து கூலிங் காண்டி போடுங்க பாருங்க. ஒட்டி ஓரா வந்து நல்ல மலிவாக போய் கொண்டு ஆனா
500 500 500 சும்மா வெறும் 500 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
பாருங்க ஒட்டி இருக்கு. இவ்வளவு வந்து 500 ரூபாயா.
நான் இல்லாமல் அப்படியே போட்டில் போயே ஓடிட்டு வரேன். ஆனா என்ன மாதிரி போட்ல போய் ஓடிட்டு வரீங்க? என்ன மீன் பண்றீங்க? என்ன ஒட்டி? என்ன மாதிரி என்ன விலை?
நல்ல மலிவு.
என்ன விலை? ரைட்டு. 100 ரூபா 150 ரூபா போவீங்களே என்ன? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஒட்டி இருக்குது. ஒட்டி ஓரா எல்லாமே நல்ல மாதிரி பாருங்க.
ஆனா என்ன வேணும் உனக்கு?
கிலோ 300,
கிலோ 300. இங்கே அப்புறமா சூப் என்ன எவ்வளோ?
2 கிலோ 400, 2 கிலோ 400,
2 கிலோ 400 ரூபா. 250. இது
2 கிலோ 500.
2 கிலோ 500 ரூபா. இது என்ன வேணா?
இதான் அல்போர்ட்.
ஆல்பம்ஸ் ரைட்டு.
சேலம்.
சரி, நம்ம இப்படி எல்லாமே வந்து இதில் வந்து லோரியில் இருந்து ரன்னா வைத்து கொண்டிருக்கிறார் அப்படியே. சரி. இளநீ இல்லை இப்போ இளநீ பார்த்தீங்கன்னா இப்போ 250 ரூபா. சின்ன தேங்காய் இருக்கிற 130ஆம். எங்களை பாட்டா எல்லாம் 250 ரூபா. பாடி கத்தி எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறோம். இங்கே அப்படியே வந்தீங்கன்னா இங்கால மரக்கறி சந்தை இருக்கு.
எது எடுத்த எடுத்த எல்லாம் எடுத்தாச்சு. தக்காளி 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 1000 ரூபா. பார்த்தீங்கன்னா தக்காளி தான் விலை குறையல். தக்காளி 1000 ரூபா கிலோ போகுது.